அந்த சோ கால் பர்சன் வச்சுக்கோங்க. What you வாண்ட்னா, நீ வேலையே செய்யக்கூடாது, சும்மா வீட்டில் உட்காரு, நீ மேலேயே வரக்கூடாது. அப்போ நான் எப்படி தின்னுவேன்? சரி, மாசம் மாசம் நீ கட்டுறியா? அதையும் நீ பண்ண போறது இல்லைல்ல. Then what is your problem? நான் உன்னை நோண்டுறேன்னா உங்க பிரச்சனையா வரேன்னா எதுவுமே கிடையாது. Why you understand? இதையும் மீறி நான் I am not doing anything criminal, I am not doing எப்படி சொல்றது, யாரையும் பாதிக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணல. என் ஸ்கிரிப்ட்ல நான் என்ன எடுத்திருக்கேன்னு உனக்கு என்ன அளவுக்கு தெரியும்? You don't know anything. ஓ, நான் காதால கேட்டேன், காதால மட்டும் கேட்கல. என் முன்னாடி நான் இங்க உட்காந்துருக்கேன்னா அங்க இவ படம் எடுப்பா என் சொந்த கடைன்னு சொல்லி சினிமால இருக்கிறதெல்லாம் சொல்வா. உனக்கு என்ன நோவுது? நான் ஏதாவது சினிமால இருக்கிறது நான் எடுக்கிறேன்னு உனக்கு தெரியுமா? இல்லை நான் எடுத்தாலும் அது உன் பிரச்சனையா? உனக்கு என்ன பிரச்சனை? என் வாழ்க்கையில நடந்தது, என் டிராவல், என் லைஃப், ஒரு ஒரு ஸ்டேஜ் நான் எடுக்கும்போது உனக்கு என்ன பிரச்சனை? So you won't let me work, you won't pay me, and then I struggle and ஒரு ஏதோ ஒன்று செட் பண்ணி நான் ஏதோ ஒரு பொழப்புக்கு நான் ஒன்று பண்ணும்போதும் அடிச்சா எனக்கு வெறுத்து போச்சு.
நமக்குள்ள இந்த ஆதங்கங்கள் கொட்டுறதுக்கு பேசுறதுக்கு அவ்வளோ இருக்கிறதால தான் நம்ம வந்து இதெல்லாம் சொல்லிடணும், இதெல்லாம் சொல்லிடணும்னு பேசும்போது தான் நான் டக்குன்னு இன்டரப்ட் பண்ண தப்பாக போச்சு. நம்ம மறந்துடுவோம். ஏன்னா இதை விட இன்னொன்று பெருசு இருக்குது, அதை நான் சொல்லணும் அப்படின்னு.
ஆமா.
பட் என்னென்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்னென்னா, உன்னிடத்துல நான் இருந்தேன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நானும் பணம் லாஸ் பண்ணியிருக்கேன். நான் பண்ணது வந்து குடும்பத்துக்காக. அது அது வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க. பட் உன் குடும்பத்தில் அந்த மாதிரி இல்லை, நீயே செஞ்சது தான்.
ம். ஆமா.
That way அதுக்கு நாங்கள் எதுவும் குறை சொல்லலை. பட்டு அதெல்லாம் நீ யோசிக்காம, ஆனால் வந்து அழாம தைரியமாக இப்படி பேசுகிறன்றது I'm happy.
அக்கா இங்கதான் இப்படி எழுது. That is நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் இந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு அங்க ரூம் இருக்கு, வந்து என்ன இதே கேள்வி அப்படின்னு உட்காந்து அழுவேன். That is different, that is different. ஒரு அக்காட்ட நான் ஷேர் பண்ற ஒரு பாண்டிங்.